அத்தியாயம் 39. சிறைசாலைக்குள் அமுத சுரபி. ஒரே ஒரு பாத்திரம் மணிமேகலையை எப்படியெல்லாமோ மாற்றிவிட்டது. கடந்த பல நாட்களாக அவள் வேறெதை பற்றியும் சிந்தனை செய்வதில்லை. எந்நேரமும் அமுத சுரபியின் மூலம் யாருடைய பசியை தீர்க்கலாம் என்று மட்டும்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறாள். முன்பு பசித்தவர்கள் மணிமேகலையை தேடி வந்தார்கள். அவள் அள்ளித் தருகிற உணவை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு திரும்பி சென்றார்கள். ஆனால் மணிமேகலைக்கு இது முழு திருப்தி அளிக்கவில்லை. பசியால் வாடுகிறவர்கள் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் என்னை தேடி வர முடியாதபடி முதியவர்களாகவோ உடல் ஊனமற்றவர்களாகவோ வேறு பிரச்சனைகளில் மாட்டி தவிப்பவர்களாகவோ இருக்கலாம். அவர்களுக்கும் இந்த அமுத சுரப்பியின் மூலம் உணவு கொடுக்க வேண்டுமே என்று யோசித்தாள். அவளே வறியவர்களை தேடி ஒவ்வொரு தெருவாக ஒவ்வொரு ஊராக நடக்க ஆரம்பித்தாள். யாரோ கேட்டார்கள், மணிமேகலை, நீ எல்லோருக்கும் உணவு கொடுக்கிறாயே, மன்னனின் சிறைக்கூடத்தில் பல கைதிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் உன்னுடைய அமுத சுரப்பி அன்னம் இடுமா? கண்டிப்பாக என்றாள் மணிமேகலை. தர்மம் செய்வது என்று வந்துவிட்டால் நாம் எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது. எல்லோருக்கும் அள்ளி தருவதுதான் முறை. ஆனால் அவர்கள் குற்றம் செய்தவர்களாயிற்றே, அதற்கு தண்டனையாக தானே மன்னன் அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறான். அதனால் என்ன? எல்லோருக்கும் பசி பொதுவானதல்லவா? உடனடியாக மணிமேகலை சிறைக்கூடத்தை நோக்கி நடந்தாள். அங்குள்ள எல்லோருக்கும் உணவு வழங்க ஆரம்பித்தாள். அந்த சிறைச்சாலையில் இருந்த காவலர்கள் இந்த காட்சியை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். ஒரே ஒரு பாத்திரம், அதிலிருந்து இத்தனை பேருக்கும் உணவு வழங்க முடியுமா? இது எப்படி என்று வியந்தார்கள். யார் இந்த பெண்? மந்திரவாதியா? தெரியவில்லையே. நாம் உடனடியாக அரசரை போய் பார்த்து இவளை பற்றி சொல்ல வேண்டும். காவலர்கள் அவசரமாக ஓடினார்கள். சோழ மன்னனை தேடினார்கள். சோழ அரசன் அப்போது பூஞ்சோலையில் தன் மனைவியோடு தங்கியிருந்தான். அவன் முன்னே காவலர்கள் சென்று வணங்கினார்கள். அரசர் வாழ்க, அவர் குலம் வாழ்க, பகைவர்கள் அழியட்டும். என்ன விஷயம்? அரசன் கம்பீரமாக கேட்டான். மன்னா, நம்முடைய புகார் நகரில் காயசண்டிகை என்று ஒரு பெண் இருக்கிறாள். ரொம்ப நாளாக யானை தீ என்கின்ற பசி நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். இப்போது அவளுடைய அந்த பசி எப்படியோ அடங்கிவிட்டது. காரணம் யாருக்கும் தெரியவில்லை. இப்போது அந்த காயசண்டிகை நம்முடைய சிறைச்சாலைக்குள் நுழைந்திருக்கிறாள். அவள் கையில் ஒரு அபூர்வமான பாத்திரம் இருக்கிறது மன்னா. அதன் பெயர் அமுத சுரப்பியாம். மன்னன் புருவம் உயர்த்தினான். அமுத சுரபியா? அப்படியென்றால்? அந்த பாத்திரத்தில் உணவை எடுக்க எடுக்க குறையாமல் பொங்கி வருகிறது மன்னா. காயசண்டிகை அந்த ஒரு பாத்திரத்தை வைத்துக்கொண்டு நம் சிறையில் இருக்கும் கைதிகள் அத்தனை பேருக்கும் உணவு வழங்கிவிட்டாள். இப்பொழுது அவர்களுடைய ஆச்சரியம் அரசனை தொற்றிக் கொண்டது. நிஜமாகவா என்றான் திகைப்பு குரலில். ஆமாம் அரசே, இந்த செய்தியை உங்களிடம் தெரிவிப்பதற்காக தான் நாங்கள் உடனே ஓடி வந்தோம்.
இப்போது அந்த காயசண்டிகை எங்கே? சிறைக்கூடத்தில் தான் இருக்கிறாள் மன்னா. உடனே அவளை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான் சோழ அரசன். அத்தியாயம் 40. மணிமேகலை எங்கே? சிறை காவலர்கள் மணிமேகலையை மரியாதையோடு அழைத்து வந்தார்கள். சோழ அரசனை கண்ட மணிமேகலை பணிவாக வணங்கி நின்றாள். மன்னர் அருள் வாழ்க என்று முறைப்படி போற்றினாள். பெண்ணே, நீ யார்? உன்னுடைய கையில் இருக்கும் பாத்திரம் மிகவும் அபூர்வமானது என்று இவர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள். அது நிஜமா? இந்த பாத்திரம் உனக்கு எப்படி கிடைத்தது? அரசே, என் பெயர் காயசண்டிகை. நான் தொலைதூரத்தில் இருந்து வருகிறேன். ஒரு சாபம் காரணமாக இந்த பூம்புகார் நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றாள் மணிமேகலை. நான் கையில் வைத்திருப்பது அமுத சுரப்பி என்கின்ற பிச்சை பாத்திரம். இதில் உணவை எடுக்க எடுக்க குறையாது. இந்த புனித பாத்திரத்தை ஒரு தெய்வம் எனக்கு கொடுத்தது. அரசன் அவளை ஆச்சரியத்தோடு பார்த்தான். இந்த பாத்திரத்தை வைத்துதான் நீ இந்த ஊர் மக்கள் எல்லோருடைய பசியும் தீர்த்து கொண்டிருக்கிறாயா? ஆமாம் அரசே, அது என் கடமை. மகிழ்ச்சி என்றான் சோழன். உனக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும்? தயங்காமல் கேள். அரசே, எனக்கு இருப்பது ஒரே ஒரு கோரிக்கைதான் என்றாள் மணிமேகலை. இந்த ஊரில் தவறு செய்தவர்களை அடைத்து வைப்பதற்கென்று அத்தனை பெரிய சிறைச்சாலையை கட்டி வைத்திருக்கிறீர்கள். ஆனால் அங்கே செல்கிறவர்கள் நிஜமாகவே தங்கள் தவறை உணர்ந்து திருந்துகிறார்களா என்பது தெரியவில்லை. அதற்காக இந்த சிறைச்சாலையை அழித்து அங்கே ஒரு அறச்சாலை அமைத்து கொடுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தாள் மணிமேகலை. அங்கே நல்ல தவம் செய்த ஞானிகள் வந்து தங்கட்டும், எல்லோருக்கும் நல்ல விஷயங்களை சொல்லி தரட்டும். இதன் மூலம் உங்கள் நாட்டில் தீய செயல்கள் பெருகாது குறையும், நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும், மக்கள் முன்பை விட மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். நல்லது பெண்ணே. சோழன் தனது அமைச்சர்களை அழைத்தான். இந்த பெண் கூறியது போல நமது சிறைக்கூடத்தை அறக்கூடமாக மாற்ற வேண்டும் என்று கட்டளையிட்டான். மணிமேகலை மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். அரசனுக்கு நன்றி சொல்லி விடை பெற்றாள். இந்த தகவல் உதயகுமரனின் காதுகளை எட்டியது. அவனுக்கு குழப்பம். காயசண்டிகை அமுத சுரப்பியை வைத்துக்கொண்டு ஊர் முழுக்க தர்மம் செய்கிறாள். இந்நேரத்தில் மணிமேகலை எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறாள்? அவளை எப்படி கண்டுபிடிப்பது? குழப்பத்தோடு தவித்த உதயகுமரன் கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தான். மணிமேகலையை நான் கடைசியாக எங்கே பார்த்தேனோ இப்போது அதே இடத்திற்கு மீண்டும் போகிறேன். அவளை மறுபடி சந்திப்பேன். என் காதலியாக மாற்றிக்கொள்வேன். இது உறுதி. உதயகுமரன் புறப்பட்டான். அதே சமயம் காயசண்டிகையின் கணவன் காஞ்சனன் பூம்புகார் நகரில் வந்து இறங்கினான். தன்னுடைய மனைவியை தேட ஆரம்பித்தான்.
41வது அதிகாரம். உடம்பு எனும் மாயை. காயசண்டிகை எங்கே? புகார் நகர வீதிகளில் தவிப்போடு சுற்றி கொண்டிருந்தான் காஞ்சனன். வழக்கமாக காயசண்டிகை தங்கியிருக்கும் அம்பலம் இப்போது வெறிச்சோடி கிடந்தது. பூந்தோட்டங்கள், அறக்கூடங்கள், ஊர்மன்றங்கள் என்று எல்லா இடங்களிலும் அவன் தேடி பார்த்து விட்டான். காயசண்டிகையை எங்கேயும் காணவில்லை. காஞ்சனனுக்குள் என்னென்னவோ கற்பனைகள், குழப்பங்கள், கவலைகள். காயசண்டிகைக்கு என்ன ஆனது? 12 வருடங்களாக பெரும் பசியை தாங்கிக் கொண்டிருந்தவள் இப்போது சாபம் விலகுகிற நேரத்தில் ஏதாவது தப்பான முடிவை எடுத்து விட்டாளோ? பதற்றத்துடன் பூம்புகார் நகரம் முழுக்க அவளை தேடி அலைந்தான் காஞ்சனன். மணிமேகலை இருந்த தெருவுக்குள் நுழைந்தான். அங்கே அவள் பல ஏழைகளுக்கு அமுத சுரப்பில் இருந்து உணவு வழங்கி கொண்டிருப்பதை பார்த்தான். மணிமேகலை தான் இப்போது காயசண்டிகை வடிவத்தில் இருக்கிறாளே. அவளை பார்த்தவுடன் தன்னுடைய மனைவி என்று நினைத்து விட்டான் காஞ்சனன். நிம்மதி பெருமூச்சுடன் அவளை நெருங்கினான். காயசண்டிகை, எப்படி இருக்கிறாய்? உன்னை காணாமல் ஊரெல்லாம் தேடி அலைந்து நான் தவித்து போய்விட்டேன் தெரியுமா? மணிமேகலை அதுவரை காஞ்சனனை பார்த்தது கிடையாது. ஆகவே அவன் யார் என்று புரியாமல் குழம்பினாள். ஏன் காயசண்டிகை என்னிடம் பேச மறுக்கிறாய்? என்மேல் ஏதாவது கோபமா? காஞ்சனன் கொஞ்சினான். உன் கையில் உள்ளது என்ன பாத்திரம்? அந்த சிறிய பாத்திரத்திலிருந்து இத்தனை பேருக்கு உணவு கிடைக்கிறதே, அது எப்படி? உன்னுடைய யானைத்தீ நோயை தீர்ப்பதற்காக வானத்தில் வாழும் தேவர்கள் இந்த பாத்திரத்தை கொடுத்து அருளினார்களா? காஞ்சனன் மூச்சு விடாமல் பேசிக்கொண்டே போக மணிமேகலைக்கு குழப்பம் அதிகரித்தது. அவனிடம் எதுவும் பேசாமல் ஒதுங்கி சென்றாள். இப்போது காஞ்சனன் குழம்பி போனான். காயசண்டிகைக்கு என் மேல் என்ன கோபம்? என்னை ஏன் அலட்சியப்படுத்துகிறாள்? வழக்கமாக அவள் இப்படி நடந்து கொள்கிறவள் இல்லையே. காஞ்சனன் மீண்டும் மணிமேகலையை நெருங்கினான். இனிமையான காதல் மொழிகளால் அவளை குளிப்பாட்ட ஆரம்பித்தான். மணிமேகலை கூசினாள். அவனிடமிருந்து இன்னும் விலகிச் சென்றாள். இந்த நேரத்தில் உதயகுமரனின் தேர் அங்கே வந்தது. அவன் நேராக மணிமேகலையிடம் வந்தான். பெண்ணே, உன் தோழி மணிமேகலை எங்கே? உண்மையை சொல்லிவிடு என்றான். தூரத்திலிருந்து இதை பார்த்த காஞ்சனனுக்கு கோபம் பொங்கியது. யார் இவன்? காயசண்டிகையிடம் இவ்வளவு உரிமையாக பேசுகிறானே, ஒருவேளை இவனுக்கும் இவளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமோ? அங்கே மணிமேகலை உதயகுமரனுக்கு நிதானமாக பல அறிவுரைகளை சொல்ல ஆரம்பித்திருந்தாள். இளவரசே, அதோ அந்த மூலையில் அமர்ந்திருக்கும் பெண்மணியை பார்த்தீர்களா? யார் இந்த மூதாட்டியா?
மூதாட்டி என்று நீங்கள் இப்போது இழிவாக பேசுகிறீர்கள். ஆனால் ஒரு காலத்தில் இவரும் இளமை பொங்க அழகோடு இருந்தவர்தான் என்றாள் மணிமேகலை. இந்த கூந்தல் அன்றைக்கு கருமணல் போல செழிப்பாக வளர்ந்திருந்தது. ஆனால் இன்றைக்கு அது வெள்ளை மணல் போல நரைத்து தளர்ந்து விட்டது. இந்த நெற்றி முன்பு எத்தனை அழகாக பிறை போல மிளர்ந்து நின்றது. ஆனால் இப்போது அதே நெற்றி சுருங்கி போய் அழகே இல்லாமல் மாறிவிட்டது. அந்த புருவங்கள், அவற்றை எத்தனையோ பேர் வில்லுக்கு இணையாக சொல்லி புகழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதே புருவங்கள் மீன் வற்றலை போல துவண்டு காணப்படுகிறது. இவருடைய கண்கள் ஒரு காலத்தில் பூ போல மலர்ந்திருந்தன. இப்போது அதே கண்களில் வெறும் பீலைதான் படிந்திருக்கிறது. முத்து போன்ற இந்த பற்களை இவர் மிக பெருமையாக நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அந்த முத்துக்களை காணவில்லையே. வெறும் சுரக்காய் விதைகளைப் போல பற்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் உதிர்ந்து கிடக்கின்றன. இவருடைய வாய் சிவந்த இதழ்களோடு எத்தனை அழகாக இருந்தது. இப்போது அந்த வாயில் வெறும் நாற்றமும் புண்ணும் தான் மிஞ்சியிருக்கிறது. அந்த காதுகளை பாருங்கள். அவை எவ்வளவு அழகாக வளைந்து நிமிர்ந்து இருந்தன தெரியுமா? இன்றைக்கு வெறும் வற்றலை போல துவண்டு கிடக்கிறது. எந்த பெண்ணிற்கும் அழகிய மார்பகங்கள் தான் பெரும் கவர்ச்சியாக சொல்வார்கள். ஆனால் ஒரு காலத்தில் கம்பீரமாக நிமிர்ந்து நின்ற இவரது மார்பகங்கள் இப்போது காற்றடைத்த பையை பிடுங்கிவிட்டது போல தொங்கி போய் அழகில்லாமல் இழந்து விட்டன. பச்சை மூங்கில் போல விரைப்பாக நின்ற இவரது தோள்கள் இப்பொழுது தென்னை மடல் போல தாழ்ந்து வளைந்து விட்டன. எலும்பு சதை வித்தியாசமே பார்க்க முடியாதபடி விரல்கள் சுருங்கி துவண்டு விட்டன. இளமை காலத்தில் இவருடைய தொடைகளை வாழைத்தண்டுக்கு இணையாக சொல்வார்கள். ஆனால் இப்போது அவை தாழைத்தண்டு போல மெலிந்து போய்விட்டன. இந்த பெண்மணியின் தேகம் முழுக்க காலம் நடத்தியிருக்கும் வினோத விளையாட்டை பார்த்தீர்களா? இதில் மறைந்திருக்கும் பெரிய உண்மை உங்களுக்கு புரிகிறதா? இளவரசே, நம்முடைய உடம்பு என்பது வெறும் மாயை. மலர்கள், வாசனை பொருட்கள், ஆடைகள், அணிகலன்கள் போன்றவற்றால் நாம் இந்த உடம்பை மூடி மறைத்து அலங்கரித்து நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். அதன் உண்மையான தன்மை இதுதான். கடைசியில் எல்லோருக்கும் இந்த நிலைமைக்கு தான் வர வேண்டும். ஆகவே உடம்பின் மீது அதிக முக்கியத்துவம் தருவது நல்லதல்ல. தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். மணிமேகலை மீது இருக்கும் ஆசையை தவிர்த்து விடுங்கள். மணிமேகலை இப்படி விரிவாக விளக்கம் சொல்லியும் காமம் போர்த்திய உதயகுமரனின் மனதில் எதுவும் ஏறவில்லை. அவன் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தான்.
இந்த பெண் பேசுவதை பார்த்தால் அப்படியே அச்சு அசல் மணிமேகலை நேரில் வந்து பேசுவதைப் போல் தோன்றுகிறதே.
இது என்ன மாயம்? ஒருவேளை மணிமேகலை தான் காயசண்டிகை வடிவத்தில் மாயம் செய்கிறாளோ? என்னுடைய காதலிலிருந்து தப்புவதற்காக இப்படி ஒரு சூழ்ச்சி நடத்துகிறாளோ? இப்பொழுது என்ன செய்வது?
உதயகுமரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. குழப்பத்தோடு அங்கிருந்து புறப்பட்டான். சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த காஞ்சனன் உதயகுமரனையும் காயசண்டிகையும் கோபத்தோடு பார்த்தான். என்னிடம் பேச மறுக்கும் இந்த காயசண்டிகை இந்த புதியவனிடம் நீளமாக பேசுகிறாளே, ஏன்? ஒருவேளை இவன் அவளுடைய காதலனோ? இவன் வந்துவிட்ட காரணத்தினால் என்னை அலட்சியப்படுத்துகிறாளோ என்று உள்ளுக்குள் பொறுமினான்.
விடமாட்டேன். என் மனைவியை கவர்ந்து செல்ல பார்க்கும் இந்த புதியவனை பழி வாங்குவேன். காயசண்டிகையை மீட்டு என்னுடன் அழைத்துச் செல்வேன். இது சத்தியம்.